ஹாய், நான் ராம்கி டைரக்டர் பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து நான் இந்த வீடியோ போடுறேன். அதுக்கு காரணம் என்னோடய படத்தோட வேலைகள் கொஞ்சம் போயிட்டு இருந்தது. அப்புறம் வந்து இந்த தமிழ் ஃபிலிம் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அதோடைய கிளாஸஸ் போயிட்டு இருந்தது. அதனால் வீடியோக்கள் போட முடியாமல் போச்சு. இப்போ அந்த வீடியோ போடுறதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இன்ஸ்டியூட் ஆரம்பித்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பசங்க கூட நம்ம பேசுகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்களை கிடைச்சிது. பேசும்போது நமக்கு ஒரு புரிதல் வரும் இல்லையா? சினிமாவிலே நம்ம ரொம்ப நாளாக இருக்கிறோம், இங்கே புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் கிளாஸஸில். ஆனால் புதுசாக வர பசங்களுக்கு நாம் கிளாஸஸ் எடுக்கும்போது அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு இருக்கிற புரிதல், அதாவது அவங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற ஒரு புரிதல் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது எனக்கு. ஏன்னா அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிற சினிமா தவறாக இருக்குது. அதாவது இங்கே ஜெயிக்கிற சினிமா இருக்குல்ல, அந்த கோடம்பாக்கம் வியாபார சினிமான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சினிமா நாலேஜ் வந்து சுத்தமாக அவங்களுக்கு இல்லை. அதாவது அவங்க யூடியூப்பை பார்த்து படங்களை பார்த்து அவங்களா ஒன்று தயார் பண்ணி ஒரு மைண்ட் செட்டில் இப்படி தான் படம் எடுக்கணும், இப்படி தான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு இருக்குது இல்லையா. அது என்னென்னா அவங்க ஊர்லேயே ஒரு படம் எடுத்து அவங்க ஊர்லேயே ரெடி பண்ணுற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதை எடுத்துக்கிட்டு சென்னைக்கு வராங்கல்ல, இங்கே வரும்போது வந்து சென்சாருக்கு இங்கே தான் வரணும், கியூபு இங்கே தான் வரணும், வியாபாரத்துக்கு இங்கே தான் வரணும். இங்கே வரும்போது தான் என்னென்னா அந்த சந்தை, அதாவது வியாபார சந்தையில் அவங்க மாட்டிக்கிறாங்க, தோத்துடுறாங்க. ஸோ இதுக்கு தான் ப்ராப்பராக கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு இன்ஸ்டியூட் ஆரம்பித்தோம். ஆனால் சில பேர் ஆர்வமாக வந்து இதை கற்றுக்கிறாங்க. முறையாக நான் கற்றுக்கினேன் சார், முறையாக கற்றுக்கிட்டு நான் வந்து எவ்வளோ நாட்களானாலும் பரவாயில்ல, நான் முறையாக கற்றுக்கிட்டு நான் ஒரு ஸ்டேபிளாக ஒரு நல்ல இடத்துல சினிமாவில் நிற்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸுக்கு இருக்குது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸு ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப புவராக இருக்குது. நாலேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆசை அதிகமாக இருக்குது, உழைப்பு கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வருமானமோ இல்லை பேரு புகழ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி எப்படி சினிமாவில் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது உலகமே ஆசைப்படக்கூடிய ஒரு தொழில் தான் சினிமா. எல்லாருக்கும் ஆசை இருக்குது, நடிகராக, கேமராமேனாக, டேரக்டராக, தயாரிப்பாளராக சினிமாவுக்குள்ளே வந்து நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி உலகமே ஆசைப்படக்கூடிய ஒரு சினிமாவுக்குள்ளே நாம் வரும்போது இங்கே காம்படிஷன் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு நம்மளை வந்து ஒரு எலிஜிபிளாக மாற்றிக்கிட்டு தானே உள்ளே வரணும். அந்த எலிஜிபிளாக மாற்றுறதுன்றது ஒரு தொழிலை முறையாக தெரிஞ்சுக்கிறது, கற்றுக்கிறது. கற்றுக்கிட்டு வரும்போது என்னென்னா அந்த தொழிலை வந்து வந்து தோக்க மாட்டேங்க. நம்ம கற்றுக்காமல் அரைகுறையாக ஆசையில் ஆர்வ கோளாறு வந்தோம்னா நிச்சயமாக தோல்வி தான் வரும். சினிமா அது வந்து ஜெயிச்சவங்களை மட்டுமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்க ஃப்ரேமில் வந்துடுறாங்க, அவங்களுக்கு ரசிகர் மன்றம் இப்படின்னு தேட்டரில் போய் படம் ஹிட் ஆகிடுது பார்த்துறீங்க. ஜெயிச்சவங்களை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்துடுறீங்க. தோக்குறாங்கல்ல, தோக்குறவங்களை வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா தோக்குறவங்க வந்து ஃப்ரேமில் வரமாட்டாங்க. அவங்க தோக்குறவங்களாம் யாருக்கு தெரியும்னா எங்களை போல் ஒரு டேரக்டராக, ப்ரொடியூசராக, ஒரு வியாபாரியாக இருக்கிறோம்ல, எங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ பேர் தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா அனுபவம் இல்லாமல் வந்து எடுத்ததுனால தான் அவங்க தோற்றுருக்காங்க. இதுதான் உண்மை.
ஏங்க படம் எடுக்க வந்தீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் அப்படின்னா, சார் எல்லாரும் படம் எடுக்கிற மாதிரி நானும் படம் எடுக்கிறேன், இப்படி தான் அவங்களுடைய சிங்கிள் வேர்டாக இருக்குது. சரி, அதை டைரக்ட் பண்ணவங்களை கூப்பிட்டு கேட்டோம்னா, நீ என்னப்பா அனுபவம் எப்படி எடுத்ததுன்னா, ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன் சார், எனக்கு ஒரு அவார்டு கிடச்சிது, நான் எங்கள் ஊர்லேயே ப்ரொடியூசரை பிடிச்சி தயாரிப்பாளர் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறான். ஒரு ஷார்ட் ஃபிலிம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட சர்க்கிளுக்கு நம்ம போட்டு காட்டுறது, அவங்கள திருப்திப்படுத்திடும். அது வேறு, அங்கே வந்து வியாபாரத்தன்மை இருக்காது. படம் அப்படிங்கிறது வந்து அப்படி கிடையாது. ஒரு பெரிய அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இது ரொம்ப ப்ராடாக மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய சினிமா இது. அப்போ எல்லா மக்களுக்கும் பிடிக்கணும். அப்போ அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நல்லா மார்க்கெட்டிங் பண்ணணும், அதை நல்லா எடுக்கணும். அதுக்கு சரியான தயாரிப்பாளர் வந்து அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை திருப்பி எடுக்கக்கூடிய இடம் தான் வியாபாரம். அப்போ அந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னென்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அனுபவசாலிகளாக இருக்காங்க. அனுபவசாலிகள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் அந்த படத்தை வைக்கும்போது, அந்த அனுபவம் இல்லாமல் எடுத்து கொண்டு வர படத்தை கொண்டு போய் வைக்கும்போது தோற்று போயிடுது. ஏன் தோக்குது அப்படின்னா, அந்த வியாபாரி இருக்கார்ல, அந்த அனுபவப்பட்டவர் வந்து அந்த படத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க. ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்து அந்த படத்தை வாங்கணும்னு நினச்சாருன்னா, அவர் கொண்டு போயிட்டு அது ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு விற்கணும். விற்கிற அளவுக்கு அதுக்குள்ளே சரக்கு இருக்கா அப்படிங்கிறதான் பார்ப்பார். அதை கமர்ஷியல் ஆஸ்பெக்ட், ஒரு சாங்கு, ஃபைட்டு, நல்ல கதை, நல்ல மேக்கிங், இப்படி எல்லா விஷயமும் அதுக்குள்ளே இருக்கணும். எந்த கதை வேணாலும் பண்ணலாம், ஆனால் அந்த கதைக்குள்ளே எவ்வளோ விஷயங்களை இருந்தால் தான் அதை பிரித்து பிரித்து விற்கும்போது அது வியாபாரமாக மாறும். அவர் ஒரு கோடி ரூபா போகிறாரு, அட்லீஸ்ட் அசலாவது திருப்பி வரணும் இல்லை. இப்போ இந்த படத்துக்குள்ளே அந்த கண்டென்ட்டெல்லாம் இல்லை அப்படின்னா அவரால் விற்க முடியாது. நம்ம விற்க முடியாத படத்தை நம்ம ஏன் வாங்கணும் அப்படின்னு வாங்காமல் விட்டுருவாங்க. இப்படி நின்று போன படங்களை ஆயிரத்துக்கு மேற்பட்ட படங்கள் இருக்குது. இந்த ஆயிரம் படங்களை எடுத்தவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அனுபவம் வாய்ந்த தயாரிப்பாளர்கள் யாருமே கிடையாது. அதாவது வெளியே டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கிற மாவட்டங்கள், வெளி மாவட்டங்கள், சென்னையை தவிர்த்து வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்க அவங்க ஊர்லேயே ஒரு டேரக்டர் பிடிச்சி அங்கேயே படத்தை எடுத்துக்கிட்டு புதுசு, நான் சொல்கிறது எல்லாமே டேரக்டர் புதுசு, தயாரிப்பாளர் புதுசு, கேமராமேன் புதுசு, நடிகர்களும் புதுசு, இப்படி வச்சு எடுத்துக்கிட்டு இங்கே வந்துடுறாங்க. இப்படி வரும்போது என்னன்னா அவங்க தோல்வியை சந்திச்சிடுறாங்க. தோல்வியை சந்தித்து விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, முடியல அப்படின்னும் போது சினிமா சரியில்லை, சினிமா தப்பாக இருக்குது, தேட்டரு கிடைக்கல, யாரும் வாங்க மாட்டுறாங்க. நீங்கள் எடுக்கிற எல்லா படத்தையுமே எல்லாரும் வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது இல்லை. இது வியாபாரம். அதாவது ஒரு தெருவில் வந்து ஒரு நாலு பொட்டி கடை இருக்கிற மாதிரி, நாலு பொட்டி கடையோ இல்லை மளிகை கடையோ இருக்கிற மாதிரி இங்கே வந்து தனித்தனி வியாபாரிகள் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கணும், அவங்கவுங்க தொழிலை பார்க்கணும், அவங்கவுங்க சம்பாதிக்கிறது தான் அவங்கவுங்க பார்ப்பாங்க. இதை விட்டுட்டு நீங்கள் படம் எடுத்த உடனே நம்ம வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற நெசசிட்டி ஒன்றும் கிடையாது. அதனால் சினிமாவுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது, ஒரு இயக்குனராக வரணும் அப்படின்னா அடிப்படையாக உங்களை வந்து உங்கள் ஊரில் இருக்கும்போதே ஒரு தகுதி வளர்த்துங்க. நிறைய படங்கள் பாருங்கள், நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய இன்டர்வியூஸ் பாருங்கள்.
யார் யார் என்ன படங்கள் எடுக்கிறா, என்ன தவறுகள் இருக்குது, என்ன விஷயங்கள் நல்லா இருக்குது, ஓடுற படம்லாம் ஏன் படம் ஓடுது, இப்படி உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல டேரக்டரை பார்த்து உதவி இயக்குனராக சேரணும்னா கூட அங்கே சில டெஸ்டிங் வைப்பாங்க. இந்த பையனை நாம் ஏன் வச்சுக்கணும், வச்சுக்கிறதுல நமக்கு என்ன லாபம் இப்படின்னு அங்கே ஒரு டெஸ்டிங் இருக்கும். அப்போ அதுக்கு உங்களை நீங்கள் வளர்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே போய் அவங்க வைக்கிற டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிங்கன்னா அங்கே உதவி இயக்குனராக மாறலாம். ஒருவேளை உதவி இயக்குனராக யாரும் வச்சுக்க முடியல அப்படின்னா ஒரு இன்ஸ்டியூட்டில் சேரலாம். இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து ஒரு ப்ராப்பராக நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களை ஒரு ஷார்ட் ஃபில்மாவோ ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட ஷார்ட் ஃபிலிம்களை எடுத்து நீங்கள் அதை வந்து உங்களுக்குள்ள திறமையை வந்து நீங்கள் காட்டலாம். அதில் இருக்கிற குறை நிறைய சரி பண்ணி ரெண்டாவது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் உங்களை உயர்த்திக்கிட்டு போனீங்கன்னா தான் ஒரு இடத்துக்கு வர முடியும், உங்களால் முழுமையான சினிமாவை கற்றுக்க முடியும். ஸோ இப்படி பல வழிகள் இருக்குது. ஏதாவது ஒரு வழியை பிடிச்சி முறையாக தெரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் சொல்ல வர்றது என்னென்னா, அனுபவம் தான் சினிமா. இங்கே பணம்லாம் தேவை கிடையாது. உங்களுடைய அனுபவம் தான் முதலீடு, அனுபவம் தான் பணம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம அனுபவம் தான் சினிமாவுக்கு. வந்து ஜெயிச்சவங்க எல்லாருமே வந்து கோடி கோடியாக கையில் எடுத்துக்கிட்டு வந்தாலும் இங்கே யாரும் ஜெயிக்கலை. சினிமாவுக்கு வரும்போது ஒரு அறிவோடு வருவாங்க, ஆர்வத்தோடு வருவாங்க, நிறைய கற்றுக்குவாங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க டெவலப் ஆகி இன்றைக்கி கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அனுபவ முதலீடு தான் இங்கே முக்கியமாக இருக்குது. இப்போ வரவங்க எல்லாருமே அனுபவத்தை முதலீடாக போகிறதுக்கே யோசிக்கிறீங்க. அப்படி யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டுக்கு நிச்சயமாக வர முடியாது. இங்கே ஜெயிச்சவங்க அத்தனை பேரும் அவங்க அனுபவத்தையும் உழைப்பையும் பல வருட உழைப்புகளையும் அடமானம் வச்சு உழைச்சி கஷ்டப்பட்டு தான் அதுக்கப்புறம் மேலே வந்திருக்காங்க.